Hi friends, welcome back to our channel. இன்னைக்கு வீடியோவில் சிம்பிளாக ஒரு உருளைக்கிழங்கு பொரியல் ரெசிபி பார்த்துடலாம். உருளைக்கிழங்கு போய் யாருக்காவது பிடிக்காம இருக்குமா? வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் பெல்லும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி பொரியல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். ஒரு 300 கிராம் உருளைக்கிழங்கை கட் பண்ணி குக்கரில் சேர்த்துருக்கேன். அது கூடவே அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் நான் சேர்த்துக்கிறேன். இதை ஒரு மூடி போட்டு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கிறேன். இந்த எண்ணெய் எல்லாம் நல்லா சூடாகி வரட்டும். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துருக்கேன். இந்த கடுகெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துக்கிறேன். நீங்கள் விரும்புனீங்க அப்படின்னா பூண்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 2 பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை நான் இதில் சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். இப்போது இந்த வெங்காயம் எல்லாம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த ரெசிபிக்கு பூண்டு சேர்த்தீங்க அப்படின்னா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். என் பெரிய பையனுக்கு பிடிக்காது அப்படின்றதுனால நான் பூண்டு சேர்க்கல. நீங்கள் விரும்புனீங்க அப்படின்னா சேர்த்துக்கோங்க. இப்போது ஒரு பெரிய தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை நான் இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கிறேன். இப்போது இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம உருளைக்கிழங்கு வேக வைக்கும் போது அதுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டோம். இப்போ கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் மிளகாய் பொடி. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் பொடி கூட்டிக்கோங்க, இல்லை குறைச்சிக்கோங்க. இப்போது இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம சேர்த்துருக்க தக்காளி எல்லாம் நல்லா குழஞ்சு வெந்து வரணும். அது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்க, இப்போ தக்காளி எல்லாம் ஓரளவுக்கு நல்லா குழஞ்சி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல ஒரு அரை கிளாஸ் இல்லை 3/4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் அப்போதான் தொக்கு பதத்துக்கு இருக்கும். ஒரு முறை தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறம் நல்லா கலந்து விட்டுருங்க. அப்போதான் அடி பிடிக்காம இருக்கும். இப்போ பாருங்க, ஃபுல்லாக நல்லா நான் கலந்து விட்டுட்டேன். நம்ம தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் இந்த மசாலா எல்லாம் நல்லா கொதிச்சு எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரணும். அப்போ தான் இந்த ரெசிபிக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரதுக்கு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் தான் ஆகும். இப்போ பாருங்கள், எண்ணெயெல்லாம் தனியாக பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே வேக வச்சு எடுத்து வச்சிருக்க உருளைக்கிழங்க நமக்கு தேவையான சைஸில் கட் பண்ணிவிட்டு அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா ஒரு முறை மசாலா உருளைக்கிழங்குல எல்லா பக்கமும் படுற மாதிரி பரட்டி விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஃபுல்லாக நல்லா பரட்டி விட்டதுக்கப்புறம் லாஸ்ட்டாக நம்ம கொத்தமல்லி இலையை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சிம்பிள் அண்ட் ஈஸியாக உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த பொரியலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வெறுமனே சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். பருப்பு குழம்பு, சாம்பார், வத்த குழம்பு அப்படின்னு சொல்லிட்டு எந்த குழம்பு கூட சைட் டிஷ்ஷாக நீங்கள் வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் பெல் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். Thanks for வாட்சிங்.